ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட இ- இலக்கை வந்து அடைய என்னென்ன சேமிப்புலாம் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுலேயும் சின்ன சின்னதாக நம்ம சேமிக்கிற தொகை தான் வந்து பெரிய தொகையாக மாறும். ரெண்டாவது விஷயம், சேமிப்பு மட்டும்தான் வந்து நம்மளோட இலக்கு, பெரிய இலக்காக இருந்தாலும் சரி சின்ன இலக்காக இருந்தாலும் சரி, நம்மளோட கனவு எல்லாத்தையுமே நிறைவேற்றக்கூடியது வந்து நம்மளோட சேமிப்பு தான். எவ்வளவு தான் வருமானம் வந்தாலும் அதை சேமித்து வச்சுருந்தா தான் நம்மளோட கனவுகளை வந்து நிறைவேற்ற முடியும். இப்போது என்னென்ன சேமிப்புகள்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் சேமிப்பாக உண்டியல் சேமிப்பு சொல்லியிருக்கேன். இந்த உண்டியல் சேமிப்பை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக பண்ணலாம். சில்லறை மட்டுமே உண்டியலில் சேமிச்சிட்டு வரலாம். இன்னொன்று வந்து நோட்டு மட்டுமே வந்து உண்டியலில் சேமிச்சிட்டு வரலாம். உண்டியல் சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயம், பண்ணணும். என்ன காரணம்னா, டெய்லி டெய்லி நம்ம உண்டியலில் சேமிக்கிறது தான் நம்மளுக்கு வந்து பழக்கமாக மாறும். குழந்தைங்களுக்கும் நம்ம இந்த பழக்கத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும். ரெண்டாவது சேமிப்பு பார்த்தீங்க அப்படின்னா money savings challenge. இது வந்து நீங்கள் டெய்லி டெய்லி வந்து பண்ணணும். இப்போ வந்து ஒரு மூணு மாதத்துக்கு வந்து சேலஞ்ச் எடுத்திருக்கீங்க அப்படின்னா டெய்லி டெய்லி மூணு மாதத்துக்கு ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டாக வந்து நீங்கள் வந்து அதில் போடலாம். பத்து ரூபாயாக இருக்கட்டும், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறுரூபா அப்படின்னு உங்களால் எந்த அமௌண்ட்டு முடியுதோ அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை வந்து மணி சேவிங் சேலஞ்ச் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி ஒரு முப்பது நாள் இல்லை ஒரு ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் ஆறு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு மணி சேவிங்ஸ் சேலஞ்செல்லாம் வந்து பண்ணுங்கள். மூணாவது சேமிப்பு பார்த்தீங்கன்னா செலவுகள்லேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து சேமிக்கிறது. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐநூறுரூபா செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு மினிமமாக வந்து ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூபா வரைக்கும் சேமிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். இல்லை அதை விட கம்மியாக தான் சேமிக்க முடியும் அப்படின்னா ஒரு முப்பது ரூபா, அந்த ஐநூறுரூபா செலவு பண்ணுறதுல ஒரு முப்பது ரூபா நம்மளால் எப்படியாவது சேமிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். ஒவ்வொரு வாட்டியும் செலவு பண்ணும்போது அந்த செலவு பண்ணுறதுலேருந்து கண்டிப்பாக ஒரு தொகையை வந்து நம்ம சேமிப்புக்காக ஒதுக்கணும். ஒரு நூறுரூபா செலவு பண்ணுறீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபா அதுலேருந்து சேமிப்புக்காக ஒதுக்குங்க. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா டார்கெட் சேமிப்பு. இது ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன காரணம் அப்படின்னா, டார்கெட்லாம் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து சேமிக்க முடியும். அந்த டார்கெட்டை நோக்கி நம்ம சேமிக்கணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரரூபா வந்து நான் இவ்வளோ நாளில் சேமிக்கணும், ஒரு ஐம்பதாயிரரூபா சேமிக்கணும், ஒரு லட்சம் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. இவ்வளோ நாளில் நான் இவ்வளோ பணம் சேமிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்காக நீங்கள் ஏதாவது செய்ய ஆரம்பிப்பீங்க. சின்ன சின்னதாக வந்து வருமானம் வரக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவீங்க, நான் இவ்வளோ அமௌண்ட்டு சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் நம்மளோட செலவுகளையும் கம்மி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க.
அஞ்சாவது சேமிப்பு பார்த்தீங்க அப்படின்னா புது நோட்டு சேமிப்பு தான். இது வந்து நம்மளுக்கு எப்போயெல்லாம் கிடைக்குதோ, புது நோட்டு வந்து எப்போயெல்லாம் கிடைக்குதோ அந்த டைம்ல எல்லாம் வந்து இந்த சேமிப்பு வந்து நம்ம பண்ணலாம். நீங்கள் டெய்லி டெய்லி வந்து எல்லாருக்கும் புது நோட்டு கிடைக்காது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கிடைச்சிது அப்படின்னா அந்த நோட்டுகளை எல்லாம் தனியாக எடுத்து சேமிச்சு வைங்க. அது பத்து ரூபாயாக இருக்கட்டும், இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா, ஐநூறுரூபா, எந்த அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி, புது நோட்டு மாதிரி கிடச்சிது அப்படின்னா அதை வந்து ஒரு தனி சேமிப்பாக பண்ணுங்க. ஆறாவது சேமிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் முதல்ல சம்பளம் வந்த ஃபஸ்ட்லேயே கண்டிப்பாக சேமிப்புக்காக ஒரு தொகையை ஒதுக்கணும். அமௌண்ட் வந்து உங்களோட சம்பளம் வந்து சின்னதாகவோ பெருசோ, ஆனால் கண்டிப்பாக ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபாய். நீங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே வந்து சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபா வரைக்கும் மாதம் முதல்லையே சேமிப்புக்காக ஒதுக்கணும். ஏழாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரியான நோட்டு சேமிப்பு. இது என்ன அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு பத்து ரூபா சேமிக்கிறீங்கன்னா பத்து ரூபா ஒரே மாதிரியான பத்து ரூபா வந்து டெய்லி டெய்லி எடுத்து வைக்கணும். அதே போல் ஒரு இருபது ரூபா வந்து நீங்கள் சேமிக்கிறீங்கன்னா இருபது ரூபாயில் பார்த்தீங்கன்னா பழைய நோட்டும் இருக்குது, புது புது நோட்டும் இருக்குது. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து சேமிக்கலாம். அதே போல் தான் ஐம்பது ரூபா நோட்டும். நீங்கள் வந்து ஐம்பது ரூபாயும் வந்து அதே போல் எப்போயெல்லாம் கிடைக்குதோ அந்த டைம்ல எல்லாம் எடுத்து எடுத்து வச்சு நம்ம இது வந்து ஒரே மாதிரியான நோட்டு சேமிப்பு மாதிரி பண்ணலாம். கிட்டத்தட்ட வந்து புது நோட்டு சேமிப்பு மாதிரி தான் இது. வந்து டெய்லி டெய்லி எடுத்து வைக்கிறதுக்கு பழகிக்கோங்க. எட்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டி சேமிப்பு. ஆர்டியும் அதே போல் கம்பல்சரி. எப்படி மாதம் மாதம் முதல்ல சம்பளம் வந்ததும் ஒரு அமௌண்ட்டை சேமிப்புக்காக ஒதுக்குறோமோ அதே போல் ஆர்டியும் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து சேமிங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு நூறுரூபாயாக இருக்கட்டும், இல்லை இரநூறுபாயாக இருக்கட்டும், ஒரு ஐநூறுரூபா உங்களால் எவ்வளவு முடியுதோ உங்கள் குழந்தைங்க பேர்லேயும் உங்கள் பேர்லேயும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஆர்டி சேமிக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து மினிமமாக வந்து நூறு, இரநூறு, ஐநூறுன்னு சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த அமௌண்ட்டு மாதம் மாதம் நான் கண்டிப்பாக கட்டிடுவேன் இந்த அமௌண்ட் அப்படிங்கிறப்போ அந்த அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ்டாக வந்து நீங்கள் ஆர்டி ஒவ்வொரு மாதமும் வந்து ஆர்டி சேமிப்பு பண்ணலாம். சின்ன சின்னதாக சேர்க்குற அமௌண்ட்டு தான் இந்த ஆர்டியெல்லாம் வந்து நம்ம அஞ்சு வருஷம் ஆர்டியெல்லாம் போட்டோம், ஒரு ஐநூறுரூபா போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் கழிச்சு ஒரு நம்மளுக்கு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட வரும். அப்படிங்கிறப்போ நம்ம சின்ன சின்னதாக சேர்க்குற அமௌண்ட்டு தான் லம்சமான அமௌண்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நகை சீட்டு சேமிப்பு தான். இந்த நகை சீட்டு சேமிப்பு நிறைய விதமான சேமிப்பு இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம வந்து மாதம் மாதம் வந்து தங்கத்தில் வரவு வைக்கிற சீட்டு, இல்லை பணத்தில் வரவு வைக்கிற சீட்டுன்னு செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகையோட தரத்தை பார்த்து நீங்கள் வந்து நகை சீட்டு போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நகை சேமிக்கணும் அப்படின்னா நகை சீட்டு போட்டு சேமிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு ஃப்யூச்சரில் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் காயினாக சேமிக்கிறது நல்லது. பத்தாவது சேமிப்பு பார்த்திங்க அப்படின்னா செலவுகளில் மிஞ்சிய தொகையை வந்து சேமிக்கிறது. இது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ஐநூறுரூபா வந்து செலவு பண்ணுறோம், இன்றைக்கி வந்து செலவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து ஒரு நானூற்றி எண்பது ரூபா வந்து செலவு ஆயிடுச்சு அப்படின்னு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன். அந்த ரிமைனிங் இருக்கிற இருபது ரூபாயையும் நம்ம செலவாயிடுச்சு அப்படிங்கிற கணக்கில் சேர்த்து அந்த இருபது ரூபாயை நீங்கள் என்ன பண்ணணும், சேமிப்பில் எடுத்து வைக்கணும். இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து நீங்கள் ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, ஏதோ ஒரு செலவுக்காக ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் தொள்ளாயிரத்தம்பது ரூபா தான் செலவு அப்படின்னா மிச்சம் ஐம்பது ரூபாயை நம்மளோட சேமிப்பில் எடுத்து வச்சிடணும். இப்போ பெண்கள் வந்து இப்போ எங்கேயோ ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா பஸ்ஸுக்கு வந்து ஒரு அறுபது ரூபா அந்த நாளுக்கு வந்து ஆகும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க. ஆனால் நாற்பது ரூபா தான் வந்து செலவு ஆயிருக்கு அப்படின்னா அந்த இருபது ரூபாயும் நம்ம சேமிப்பில் ஒதுக்கணும். பஸ்ஸுக்கு வந்து செலவாயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இந்த இருபது ரூபாயை நம்மளோட சேமிப்பில் ஒதுக்கணும். இப்போது பத்து விதமான சேமிப்புகள் வந்து நான் சொன்னேன். ஆனால் அந்த பத்து விதமான சேமிப்புகளும் காசு இருந்தால் தானே பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். நம்மளோட வருமானத்தை அதிகரிக்க என்ன செய்யலாம் அப்படின்னு கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ வீட்டில் ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம வேறு என்னென்னலாம் பண்ணி நம்மளோட வருமானத்தை அதிகப்படுத்த முடியும். எப்போதுமே வந்து பெண்களுக்கு கைத்தொழில் அப்படிங்கிறது ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். கைத்தொழில் ஒன்று கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கைத்தொழில்னு தெரிஞ்சுதுன்னா அது கண்டிப்பாக நம்மளை காப்பாற்றும். வந்து சின்ன சின்னதாக என்ன வேணாலும் பண்ணலாம். டெய்லரிங் பண்ணலாம், இல்லை வீட்டிலேருந்து நல்லா சமைப்பீங்க அப்படின்னா சமைச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக உங்களுக்கு என்ன தெரியுமோ அதிலிருந்து எப்படி வருமானம் ஈட்டலாம் அப்படிங்கிறத பாருங்கள். அதுதான் வந்து நம்மளோட வாழ்க்கை தரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும். நீங்கள் வந்து ஒரு டெய்லி ஒரு நூறுரூபாய்க்கு வந்து ஸ்டிச் பண்ணால் கூட மாதம் முப்பது நாளும் நீங்கள் வந்து அதே இதை கண்டினியூ பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு மூவாயிரரூவா வந்து நம்மளால் இன்னும் எக்ஸ்ட்ராவாக சேமிக்க முடியும். இல்லை ஒருத்தங்களுக்கு சமைச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு மினிமம் இரநூறுபா எனக்கு ப்ராஃபிட் வருது அப்படின்னா ஒரு ஆறாயிரரூபா உங்களால் உங்களோட நார்மல் வருமானத்தை விட அதிகமாக சேமிச்சிருக்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வீட்டிலேருந்து என்ன எப்படியெல்லாம் வந்து நம்மளோட வருமானத்தை அதிகரிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. உங்களோட வாழ்க்கை தரத்தை வந்து உயர்த்துங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.